ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோ எதுக்காகனா, இந்த பேட் கமெண்ட் பண்ணுற பரதேசி நாய் இருக்காங்கல்ல, அவங்களுக்கான இந்த வீடியோ. அதாவது வந்து ஒரு வீடியோவுக்கு 10 பேட் கமெண்ட் வந்துடும். அதை ஏன் நீ பண்ணுற? உனக்கு வீடியோ பிடிக்கலைன்னா நீ தள்ளி விட்டு போயிட்டே இரு. தேவையில்லாமல் இந்த பேட் கமெண்டெல்லாம் பண்ணாத. ஏண்டா ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறாங்கன்னு உனக்கு தெரியுமா? ஃபேமிலியில் யாருக்கும் பிடிக்காது. இப்போ ஒரு சோசியல் மீடியாக்குள்ளே ஒரு பொண்ணு போகுதுன்னா அந்த பொண்ணு உங்களுக்கு தப்பான பொண்ணு மாதிரி தான் தெரிவாங்க. ஏண்டா உங்கள் அக்கா போனால் தப்பான பொண்ணு, உங்கள் அம்மா போனால் தப்பான பொண்ணா? என்ன பதில் சொல்லு. இப்படி ஒவ்வொரு பொண்களுக்கும் 1000 கனவுகள் இருக்கும். அந்த கனவுக்கு ஒவ்வொரு கனவு, சில பேர் வந்து கனவோடையே போயிடுவாங்க, சில பேர் கனவோடு வாழணும்னு நினைப்பாங்க. அந்த கனவை நினைவாக்கிக்கிறது தான் இந்த மாதிரி ஒரு சோசியல் மீடியாவில் போய் நம்ம சாதிக்கணும், பிறந்தோம் வளர்ந்தோம் இருந்தோம் அப்படின்னு இல்லாமல் கொஞ்சமாக சாதிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி 100ல் 99 பெண்கள் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நீங்கள் தடை போடுற மாதிரி அறிவு கெட்டதனமாக வயிற்றுக்கு எண்ணத்தை திங்கிற, சோத்தைத்தானே திங்கிற. அப்போ வர்றையா வீடியோ பார்க்குறியா பொத்திக்கிட்டு போகிறியா அப்படி இருந்துக்கணும். இந்த பேட் கமெண்ட் பண்ணுறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. பிடிக்கலையா நீ தள்ளி விட்டு போயிட்டே இரு. என்ன மயிருக்குடா பேட் கமெண்ட் பண்ணுவேன்? உனக்கு பிடிக்கலைன்னா தள்ளி விடு, நீ ஏன் பார்க்குற? பேட் கமெண்ட் பண்ணி அவங்க மனசை நோகடித்து அவங்க நல்ல முறையாக இருந்துருவாங்கன்னு உனக்கு பொறாமையா? பொறாமைனா நீ நாண்டுக்கிட்டு சாகு, கிணங்குட்டியில் விழுந்து சாகு. இந்த பேட் கமெண்ட் பண்ணுற வேலை உனக்கு இதை பற்றி உனக்கு என்ன தெரியும்? நீ இது எதுக்கு வந்த? நீ சம்பாதிக்க, நான் சம்பாதிக்க வரணும், எதுக்கு வரணும், அது ஏன் பிரச்சனை? உனக்கு என்ன வலிக்குதா? வர்றையா வீடியோ பார்க்க பிடிக்கலன்னா மூடிட்டு போ. இந்த தேவையில்லாமல் இந்த பேட் கமெண்ட் பண்ணி இருக்கிறவங்க மனசை நோக்கடிச்சு அதில் உனக்கு என்னடா கிடைக்குது? பரதேசி நாயே, உனக்கு என்ன கிடைக்குது? தேவையில்லாமல் பேட் கமெண்ட் பண்ணுறது இதோட நிறுத்திக்கோ. இனி என்னை கிளறுன கொன்று உன்னை நான். என்ன பார்க்க நீ எந்த தீவில் இருக்கிறேன்னு உன்னை பற்றி எனக்கு தெரியாதா? நீ யாருன்னு தெரியாதா? அட்ரஸ் தேடி கண்டுபிடிச்சி வந்தேன்னா வச்சுக்க, உனக்கு இருக்காது, பார்த்துக்கோ. தேவையில்லாமல் பேசி என்கிட்ட ரெண்டு நல்லா வாங்கி கட்டிக்காத. வந்தைய வீடியோ பார்க்க பிடிக்கலினா போயிட்டே இரு. இந்த பேட் கமெண்ட் பண்ணுறது இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத, சரியா? இது வந்து உனக்கு கடைசி வீடியோவாக இருக்கட்டும். இந்த மாதிரி பேட் கமெண்ட் பண்ணி இருக்கிறவங்க மனசை நோகடிச்சு அதில் உனக்கு என்னடா கிடைக்குது? அந்த வீடியோ பண்ணுறக்கு உனக்கு தகுதி இருக்குதாடா? தகுதி இருந்தால், தகுதி இருக்கிறவன் பேச மாட்டான். எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் ஒரு பொறுக்கி, எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இருக்காங்கல்ல, அவங்க தான் இந்த வேலை பண்ணுவாங்க. அப்போ 1000, அதாவது இப்போ இருக்கிற பிரச்சனையில் 1000 பிரச்சனைக்கு இருக்குது ஒவ்வொருத்தருக்கு. அதை தேடி தான் போயிட்டுருப்பாங்க. அவங்க பிரச்சனையை பார்க்குறக்கே டைம் இல்லை. நீ வந்து ஊருக்குள்ளே யார் யார் என்னென்ன பண்ணிகிட்ருக்காங்க அவங்களுக்கு பேட் கமெண்ட் பண்ணுறது உனக்கு வேலையா? மூடிக்கிட்டு போயிட்டே இரு. தேவையில்லாமல் பேசி எங்கிட்ட ரெண்டு வாங்கி கட்டிக்காத. Tata, bye.